அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் யோக சித்தர் ரா தர்மாசுமைகளின் அன்பான வணக்கம். நம்ம கற்றுத்தரும் ஆதி பிரணவ வாசி யோகம் செய்ததால் ஏற்பட்ட விஞ்ஞான நன்மைகள் என்ன என்பது பேப்பரில் கொடுத்துருக்காங்க, கவனிங்க. டெல்லியில் உள்ள ஹெல்த் கேர் என்ற மருத்துவ மையமும், அமெரிக்காவில் உள்ள விஸ்கான்சின் என்ற பல்கலைக்கழகமும், மியாமி பல்கலைக்கழகமும், டெல் டெலஸ் என்ற ஆராய்ச்சியாளர்களும், சிப்னா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் மாணவியர்கள், வீட்டிலிருப்பவர்கள், தொழிற்சாலையில் பணிபுரிபவர்கள், கடுமையான வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆதி பிரணவத்தை அளித்து வந்த ஆறு மாத ஆராய்ச்சியில் இருதய துடிப்பு சீராகவும் சமமாகவும் எதன் மீதும் செய்யப்படும் கவனிப்பு கவனக்குறிப்பு அதிகமாக என்றும், காலை எழுந்தவுடன் ஆதி பிரணவத்தை பயன்படுத்தினால் அன்று முழுவதும் பணிகள் சிறப்பாக நடைபெறும் என்றும், இரவு படுக்கும் பொழுது ஆதி பிரணவத்தை சொன்னால் ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தி காலை எழுந்தவுடன் புத்துணர்ச்சியாக இருக்குது என்று கண்டறிந்தனர். இது மூணாவது பாயிண்ட். இதை நம்ம ஆதி அவங்க என்ன சொல்லி சொல்லி கொடுத்து ரிசர்ச் பண்ணாங்களோ அதை நேரடியாக நம்ம ஆதி பிரண வாசியத்தில் இறைசக்தி மைய கரூர் இறைசக்தி மையத்தில் ஆதி பிரண வாசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. மேல் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.